ஒரு கையை பார்க்குறோம். கையை பார்த்தவுடன் வெகு நாளாக ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்காரு, அந்த ஆசை நிறைவேறும் அப்படின்னா எந்த ரேகையை வச்சு நிறைவேறும்னு சொல்ல முடியும்னா, இந்த சுக்கர மேட்ல இருந்து குரு மேட்டுக்கு ஒரு ரேகை போகுதான்னு பாருங்க. இப்படி போச்சுன்னா அபில ஆசைகள், உங்களுடைய பல நாள் நெடுநாளுடைய ஆசை கண்டிப்பாக நிறைவேறும். இதற்கு உறுதுணையாக விதி ரேகை, சூரிய ரேகை, மித்த ரேகை பங்கப்படாமல் இருந்து இந்த சுக்கர மேட்ல இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுதான்னு போறது சுக்கர ஒளின்னு சொல்லுவோம். இந்த ஒளி ரேகை போகும்போது அந்த வயதில், சூரிய ரேகை வரக்கூடிய வயதில் உங்களுடைய நெடுநாள் கனவு, உங்களுடைய ஆசை பலிதமாகி வாழ்வில் உயரக்கூடிய ஒரு நிலை உருவாகும். உங்க கையை செக் பண்ணுங்க. இந்த மாதிரி ரேகை சுக்கரமேட்டுல இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுதான்னு பாருங்க. சூரிய ரேகை வரும் வயதில், அந்த வயதில் உங்களுக்கு உங்களுடைய ஆசை நிறைவேற்றப்படும்.